சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீது படையெடுத்த நுக்பா படை தளபதி விமான தாக்குதலில் கொல்லப்பட்டதாக IDF தகவல். லெபனானை எச்சரிக்கும் அமெரிக்கா, ஹிஸ்புல்லா வாபஸ் பெறாவிட்டால் அமெரிக்க ஆதரவுடன் இஸ்ரேல் தாக்கக்கூடும். அமெரிக்க அதிகாரிகள் 50 பணைய கைதிகள் இன்னும் உயிருடன் இருப்பதாக மதிப்பீடு. Wall Street Journal. ஹகாரி ஹமாஸை தோற்கடிக்க முடியாது என்று கூறியதை அடுத்து இஸ்ரேல் தோல்வியடைந்ததை ஒப்புக்கொண்டதாக ஹமாஸ் தெரிவிப்பு. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் தாக்குதலின் போது ஹமாஸின் உயரடுக்கு நுக்பா படையின் ஒரு படை தளபதி வடக்கு காசாவின் ஃபெயிட் ஹனூனில் சமீபத்தில் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ராணுவம் கூறுகிறது. அகமது ஹசன் சலாமே எஸ்வர்கே என்ற ஹமாஸ் போராளி என அடையாளப்படுத்திய இஸ்ரேல் இவர் அக்டோபர் 7 அன்று இஸ்ரேலிய நகரங்களை ஆக்கிரமித்தாலும் பின்னர் ஃபீட் ஹனோனில் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான துப்பாக்கி சுடும் தாக்குதலுக்கு பின்னணியாக இருந்தார் என்று தெரிவித்துள்ளது. இஸ்வர்ஹேவை நீண்ட காலமாக கண்காணித்து வருவதாகவும் இறுதியில் அவர் 414வது ஹாம்பாட் இன்டெலிஜென்ஸ் கலெக்ஷன் யூனிட்டின் துருப்புக்களால் அடையாளம் காணப்பட்டு இஸ்ரேலிய விமானப்படையின் ஆளில்லா விமானம் தாக்கி அவரை கொன்றது எனவும் IDF கூறுகிறது. இந்த தாக்குதலுக்கு முன்பு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று ராணுவம் ஒரு அறிக்கையில் கூறியுள்ளது. ஹிஸ்புல்லாக் வடக்கு இஸ்ரேலின் மீதான தினசரி தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் அமெரிக்காவின் ஆதரவுடன் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்தும் என்று அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் அது ஒரு வரையறுக்கப்பட்ட இஸ்ரேலிய நடவடிக்கையின் இலக்காக காணப்படலாம் என்று அமெரிக்க சிறப்பு தூதர் ஆமோஸ் கோச் ஸ்டீன் லெபனான் அதிகாரிகளை எச்சரித்துள்ளார். அறிக்கையின்படி இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இருந்து ஈரான் ஆதரவு போராளி குழுவை திரும்ப பெற ராஜதந்திர தீர்வு தேவை என்றும், இல்லையெனில் அமெரிக்காவின் ஆதரவுடன் இஸ்ரேல் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை நடத்தலாம் என்றும் அமெரிக்க சிறப்பு தூதர் இஸ்ரேல் அதிகாரிகளிடம் கூறினார். தெற்கில் கமாஸ் தாக்குதலுக்கு ஒரு நாள் கழித்து அக்டோபர் 8 அன்று பயங்கரவாத குழு இஸ்ரேலை தாக்க தொடங்கிய பின்னர் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான பதட்டங்கள் மேலும் பரவுவதை தடுக்கும் முயற்சியில் பைடன் உதவியாளர் தற்போது இஸ்ரேல் பிராந்தியத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். வடக்கு எல்லையில் நடந்த மோதல்களில் இஸ்ரேலிய தரப்பில் 10 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். அதேபோல் 15 IDF வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு வீரர்கள் இறந்தனர். இதேவேளை ஹிஸ்புல்லா தரப்பில் 342 போராளிகளும் டஜன் கணக்கான பொதுமக்களும் மோதல்களின் போது இஸ்ரேலால் கொல்லப்பட்டனர் என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது.
இதேவேளை சைப்ரஸின் அரசாங்க பேச்சாளர் ஹிஸ்புல்லாக் தலைவரின் அறிக்கைகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் யதார்த்தத்துடன் ஒத்துப்போவதில்லை என்றும் சைப்ரஸ் ஒருபோதும் இராணுவ மோதல்களில் ஈடுபட்டதில்லை அல்லது அவ்வாறு செய்யாது என்றும் கூறியுள்ளார். புதனன்று லெபனான் மற்றும் இஸ்ரேலிய கடற்கரைகளுக்கு மேற்கே கிழக்கு மத்திய தரைக்கடலில் அமர்ந்திருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினரான சைப்ரஸுக்கு நஸ்ரல்லா எச்சரிக்கை விடுத்தார். அதாவது சைப்ரஸில் இஸ்ரேல் ராணுவ பயிற்சிகளை மேற்கொள்வதாக குழுவிடம் தகவல் இருப்பதாகவும் சைப்ரஸ் தனது விமான நிலையங்களை இஸ்ரேலிய போர் விமானங்களுக்கு திறந்தால் நாங்கள் சைப்ரஸை தாக்குவோம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சைப்ரஸ் ஜனாதிபதி நிகோஸ் கிறிஸ்டோடூலிட்ஸ் தனது தீவு நாடு பிராந்தியத்தில் எந்தவொரு ராணுவ நடவடிக்கைகளும் எந்த விதத்திலும் ஈடுபடவில்லை என்று தெரிவித்துள்ளார். வியாழன் அன்று கான்ஸ்டன்டினோஸ் லெடிம்பியோட்டிஸ் சைப்ரஸ் செய்தி தொடர்பாளர் லெபனானுடன் எங்கள் உறவுகள் இன்னும் சிறப்பாக உள்ளன என்று கூறியுள்ளார். அடுத்து காசாவில் ஹமாஸால் பிடிக்கப்பட்டதாக நம்பப்படும் 116 பணைய கைதிகளில் 50 பேர் மட்டுமே இன்னும் உயிருடன் இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர் என்று வால் ஸ்ட்ரீட் ஜர்னல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க உளவுத்துறையின் தகவல்களினை அடிப்படையாக கொண்ட மதிப்பீடு இறந்த பணைய கைதிகளின் எண்ணிக்கையை 66ஆக காட்டுகிறது. இது இஸ்ரேல் பகிரங்கமாக உறுதிப்படுத்தியதை விட மிக அதிகம் எனவும் தெரிவித்துள்ளது. உளவுத்துறை மற்றும் காசாவில் இயங்கும் துருப்புக்களால் பெறப்பட்ட கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்ட 41 பணைய கைதிகள் இறந்ததை IDF உறுதிப்படுத்தியுள்ளது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலிடம் பேசுகையில் பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றத்திற்கான மருத்துவ குழுவின் தலைவர் ஹஹாய் லெவின் மிகவும் கவலைப்படுவதற்கு காரணம் இருப்பதாக கூறுகிறார். ஒவ்வொரு வாரமும் அதிகமான பணைய கைதிகள் இறப்பது அல்லது ஆபத்தில் இருப்பது அல்லது மிகவும் நோய்வாய்ப்படுவது போல் தெரிகிறது என்று அவர் கூறினார். பிரதம மந்திரி அலுவலகம் மற்றும் IDF ஆகிய இரண்டும் இந்த மதிப்பீட்டில் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டதாக வால் ஸ்ட்ரீட் ஜர்னல் கூறுகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மக்கள் போராட்டம், அமைச்சர்களின் பதவி விலகல் அழுத்தத்தின் உச்சத்தில் இருக்கின்றார். இந்நிலையில் அமெரிக்க அதிகாரிகளின் இந்த கணிப்பானது இன்னும் அவரை அழுத்தத்தின் எல்லைக்கு கொண்டு செல்லும் என்பதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. இதற்கிடையில் ஹமாஸை ஒழிக்க முடியாது என்று IDF செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மி டேனியல் ஹகாரி கூறியது இஸ்ரேல் போரில் ஏற்கனவே தோல்வியடைந்துவிட்டது என்பதை ஒப்புக்கொண்டது என்று மூத்த ஹமாஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். ஹஹாரியின் அறிக்கையை வெளிப்படையான ஒப்புதல் வாக்குமூலம் என்று ஹமாஸ் பொலிட் பீரோ உறுப்பினர் ஹாசி ஹமாட் அல் ஜசீராவிற்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். 9 மாத போருக்கு பிறகு இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான மடங்கு அதிகமான வெடிமருந்துகளை பயன்படுத்தினாலும் ஹமாஸை அகற்ற முடியாது என்பது தெளிவாகிறது. இது வரலாற்றின் போக்கை மாற்றும் மற்றும் சர்வதேச சமூகத்தை நம்ப வைக்கும். ஹமாஸ் இயக்கம் அரசியல் காட்சியில் நிலைத்திருக்கும், மேலும் சமூக கட்டமைப்பின் நிரந்தர பகுதியாகவும் எதிர்ப்பின் துணிவாகவும் இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஹகாரியின் கருத்துக்கள் இஸ்ரேலிய அரசாங்கத்திற்குள்ளான முரண்பாடுகளுக்கு ஆதாரம் என்றும் இஸ்ரேலியர்கள் போரை நிறுத்துமாறு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் கூறுகிறார்கள் என்றும் ஹமாத் தெரிவித்துள்ளார். ஹமாஸை அழித்து ஹமாஸை மறைய செய்யும் இந்த வியாபாரம் இது பொதுமக்களின் கண்களில் மணல் அள்ளுகிறது.
என்று ஹகாரி சேனல் 13 செய்திக்கு அளித்த பேட்டியில் கூறினார். ஹமாஸ் ஒரு யோசனை, ஹமாஸ் ஒரு கட்சி, இது மக்களின் இதயங்களில் வேரூன்றி இருக்கிறது. ஹமாஸை ஒழிக்க முடியும் என்று நினைக்கும் அனைவரும் தவறு செய்கிறார்கள் என அவர் தொடர்ந்து பேசுகையில் தெரிவித்தார். இந்த அறிக்கைகள் நெதன்யாகுவின் அலுவலகத்தின் விரைவான பதிலுக்கு வழிவகுத்தது. அதன்படி பாதுகாப்பு அமைச்சரவை ஹமாஸின் ராணுவ மற்றும் நிர்வாக திறன்களை அளிப்பதை போர் இலக்குகளில் ஒன்றாக வரையறுத்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நிச்சயமாக இதற்கு உறுதி பூண்டுள்ளன என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக ரஷ்யா தன் படை வீரர்களுக்கு பயங்கர உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அதற்கு ஆதாரமாக அச்சத்தை ஏற்படுத்தும் புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. பயங்கர உத்தரவு: ரஷ்ய படை வீரர்கள் தங்களிடம் சிக்கும் உக்ரைன் வீரர்களின் தலைகளை வெட்டி அவற்றை தங்கள் கவச வாகனங்கள் மீது வைக்குமாறு அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக டொனெட்ஸ்க் பகுதியில் ரஷ்ய கவச வாகனம் ஒன்றின் மீது உக்ரைன் வீரருடையது என கருதப்படும் வெட்டப்பட்ட தலை ஒன்று வைக்கப்பட்டுள்ளதை காட்டும் புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. ட்ரோன் ஒன்றியம் மூலம் இந்த புகைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்ட்ரி கோஸ்டின் என்னும் உக்ரைன் அதிகாரி இந்த புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். வோல்னோவாகா மாகாணத்தில் முகாமிட்டிருக்கும் ரஷ்ய படைப்பிரிவொன்றின் தளபதிகள் இந்த பயங்கர உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிகிறது. அதாவது தங்களிடம் சிக்கும் உக்ரைன் வீரர்களை போர்க்கைதிகளாக பிடித்து வராமல் அதற்கு பதிலாக அவர்கள் தலைகளை துண்டிக்க ரஷ்ய படை வீரர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.